Hi sister, how are you? வாங்க செல்வராஜ் ப்ரோ வணக்கம். Welcome to our channel. Hi வணக்கம். இனிய இரவு வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? ஃபஸ்ட் டைம் வர்றீங்க? வணக்கம். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. முத்து ப்ரோ வாங்க வணக்கம். Hi sister. Hi bro வணக்கம். Welcome to our channel. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க. Okay, thank you bro. Okay. எந்த ஊர் நீங்கள் Muthu bro? Welcome to our channel.
Chennai. Okay bro, okay. சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் ப்ரோ. நாங்கள் ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து பேர் இருக்கிறீங்க. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சுங்க. இங்கே இட்லிங்க. சாப்பிட்டாச்சு. அப்பா சரி ஓகேங்க. யாரையும் காணும். எனக்கு வேற தூக்கம் ரொம்ப வந்துடுச்சு. நாளைக்கு பேசுவோம் முத்து ப்ரோ. ரொம்ப மகிழ்ச்சி இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஒர்க்கெல்லாம் பண்ணலைங்க. என் குழந்தைய பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கிறேங்க. பயங்கரமாக தூக்கம் வந்துருச்சு. மணி பதினொன்று பத்தாயிடுச்சுங்க. ஓகே பாய் முத்து ப்ரோ. ரொம்ப மகிழ்ச்சி இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. சரிங்களா? பாய் பாய். நானும் கட் பண்ணிட்டு தூங்க போகிறேன். சரிங்களா? நாளைக்கு பார்ப்போம். பாய். ம் good night bro, good night.